வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரைக்கல் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். ஆரைக்கல் எங்கேடா நம்ம கேள்விப்படாத பேராக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட பழமையான பேர் வந்து ஆரைக்கல் தாங்க. அதாவது நிறைய கல்வெட்டுகள்லையும் சங்ககால இலக்கியத்திலையும் ஆரைக்கல் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இடையில வந்தது தான் இந்த ஊருக்கு வந்து நாமக்கல், நாமக்கிரி, அதுக்கப்புறம் நாமக்கல் அப்படின்னு பேர். இன்றைக்கி வந்து நாமக்கல்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நாமக்கல் ஊருக்கு தான் வந்திருக்கோம். நாமக்கல்ல இருக்க நாமக்கல் கோட்டைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த கோட்டையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோட்டையோட வரலாறை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மலைக்கு ஒரு ஆன்மீக கதையும் ஒன்று சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமயமலையிலேருந்து சஞ்சீவி மலையை வந்து அனுமன் வந்து தூக்கிட்டு வராரு. அப்படி தூக்கிட்டு வரும்போது இங்கே இருக்க கமலாலயத்தை பார்த்துட்டு கீழே வச்சுட்டு வழிபாடு செய்கிறாரு. அப்படி நீராடிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்க சமயம் அந்த மலையிலேருந்து ஒரு கல் பெருசாக வளர ஆரம்பிக்குது. அதை அங்கேயே விட்டுட்டு போகணும்னு ஒரு அசரீரி கேட்டு அனுமனும் அதை இங்கேயே விட்டுட்டு போறாரு. அப்படி உருவானது தான் இந்த மலை அப்படின்னும் ஒரு ஆன்மீக கதை இந்த பகுதி மக்கள்கிட்ட சொல்லப்படுது. இப்போ நம்ம கோட்டையோட நுழைவாயில் இருக்கோம். நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா பாருங்க, யாழி இருக்குது, அழகான ஒரு சிற்பமாக இருக்குது. ஆனால் அந்த சிற்பத்திலையும் விடாமல் கிறுக்கி வச்சுருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான நுழைவு வாயில். வாயில்லையும் நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா அழகான சிற்பங்களாக இருக்குது. இதான் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லா இடமும் கிறுக்கலாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் கிறுக்கி வச்சுருக்காங்க. ஒரு வரலாறு சம்பந்தமான இடம் அப்படின்னா அதை காக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமை. அதை யாருமே யோசித்து எதுவுமே பண்ணுறதில்ல. சரி வாங்க. ரொம்ப பழமையான இந்த மலை வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலை மீது இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை சுவர் எல்லாம் வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையிலே வந்து நீர் தேங்குற மாதிரியான சில அகழிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோட்டையை கட்டினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் பாளையக்காரரான ராமச்சந்திர நாயக்கர் அப்படின்றவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டுல கட்டினாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இல்லை, இதை வந்து மைசூர் அதிகாரியா இருந்த லட்சுமி நரசம்மையா அப்படின்றவர் தான் கட்டினாரு அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. ஆக மொத்தம் இதை யாரு கட்டினது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் சரிவர கொடுக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிடுறதுக்காக திப்பு சுல்தான் வந்து பயன்படுத்திய ஒரு கோட்டை. கடைசியாக வந்து திப்பு சுல்தானோட கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு கோட்டை இந்த நாமக்கல் கோட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த கோட்டைக்கு மேலேயே வந்து ஒரு செங்கற்கல்லால் கட்டப்பட்ட செங்கல் சுண்ணாம்பு கலவை. அந்த இந்த கலவை வந்து முன்னா முன்னாடி காலத்துலலாம் எங்கள் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, பதனி கடுக்கா இந்த மாதிரிலாம் போட்டு தயாரிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கலவை. அப்போ சிமெண்டெல்லாம் கிடையாதுல்ல, அப்படி ஒரு கலவை. இதை வந்து சிமெண்ட் கலவைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அப்படி ஒரு பழங்காலத்து கலவை. இங்கே பாருங்க, மேற்கூரையெல்லாம் எதுவும் கிடையாது. மேற்கூரை இல்லாத ஒரு செங்கல் கல்லால் கட்டப்பட்ட ஒரு கோட்டை உள்ள இருக்கு. இது வந்து ஒரு கோயில். செருப்பை கழட்டிட்டோம், செருப்பை கழட்டிட்டு வந்துருங்க. இங்கே வந்து ஒரு கோயில் இருக்கு. இது வரதராஜ பெருமாள் கோயில். உள்ள வந்து பெருமாள் தான், வரதராஜ பெருமாள் கோயில் தான் அது. இந்த கோயில் வந்து வழிபாட்டுக்குன்னு பயன்படுத்தின ஒரு கோயில். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தூண் இருக்கு பாருங்க. இந்த தூண் வந்து பாருங்க, இதுல வந்து ஒரு கருடாழ்வார், அவருக்கு எப்பவுமே காவல் வந்து கருடாழ்வார் தானே. கருடன் வந்து அந்த சிற்பம் வந்து அழகா இருக்கு. நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. இந்த பக்கம் வந்து இவர் ஆஞ்சநேயர்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் தானே. கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, ஆனால் இதை பார்த்தா ஆஞ்சநேயர் உருவம் மாதிரி தான் இருக்கு. ஆஞ்சநேயர் தான், இந்த வால் இருக்குல்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா இதை சுற்றி அந்த செங்கக்கல் கோட்டை சொன்னோம் இல்லையா, சுற்றி ஒரு மதில் சுவர் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் மாதிரி இருக்கு பாருங்க. அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இது வந்து ஒரு ஆயுத கிடங்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காக கட்டப்பட்ட இதுதான் அந்த குடோன்லாம்.
இப்போ நம்ம வந்து வரதராஜ பெருமாள் கோயில் பார்த்தோம் இல்லையா, இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வரதராஜ பெருமாள் கோயில் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு கீழே ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தர்காவும் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த காலத்திலே வந்து மத நல்லிணக்கத்துக்கு எந்த வர எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். வரதராஜ பெருமாள் கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு தர்கா இந்த மலைக்கோட்டை கோட்டையிலே வந்து அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த Namakkal பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த நாமக்கல் கோட்டையும் ஒன்று. கண்டிப்பாக இந்த கோட்டையை வந்து நீங்கள் பாருங்கள். மலையேறி அப்படியே வந்ததுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வீடியோ அப்லோடு பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.